பிரபல ரவுடியை சுற்றி வளைத்த போலீசார் துப்பாக்கி முனையில் கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. யார் இந்த rowdy veerakumar? Trichy மாவட்டம் காட்டுப்புதூரைச் சேர்ந்தவர் ஆவத்தி. இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ராம்குமார் என்பவர் நடத்தி வந்த பைனான்ஸ் கம்பெனியில ஏழு சீட்டில் சேர்ந்து பணம் கட்டியிருக்கிறார். சீட்டு முடிவடைந்த நிலையிலும் இரண்டு லட்சம் ரூபாயை திருப்பி தராததால் ஆவத்திக்கும் ராம்குமாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் ராம்குமார் நாமக்கல்லில் இருந்து அடியாட்களை கூட்டி வந்து ஆவத்தி வீட்டில் தகராறு செய்திருக்கிறார். இது தொடர்பான புகாரில் கடந்த அக்டோபர் மாதம் காட்டுப்புதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கில் தொடர்புடைய பலரை கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டார்கள். போலீஸ் விசாரணையில் அடியாட்களை அனுப்பி வைத்தது namakkal மாவட்டம் கொசவம்பட்டியைச் சேர்ந்த பிரபல rowdy veera என்கின்ற வீரகுமார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து போலீசார் வீராவை namakkal சென்று கைது செய்தார்கள். வழக்கு தொடர்பாக வீராவுடன் கார் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. வீராவிடம் பறிமுதல் செய்யப்பட்ட கார் namakkal ராஜீவ்காந்தி நகரைச் சேர்ந்த லாரி பட்டறை வைத்து நடத்தி வரும் கார்த்தி என்பவரின் மனைவி சித்த மருத்துவர் தமிழ்ச்செல்வி என்பவருக்கு சொந்தமானது. இந்த நிலையில் ஆயுதங்களோடு பிடிபட்ட வழக்கு விசாரணையில்தான் வீராவிடம் அடமானமாக வைத்த கார் இருப்பதை அறிந்த தமிழ்ச்செல்வி தொட்டியம் நீதிமன்றத்தில் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து காரை மீட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்த வீரா தமிழ்ச்செல்வியை தொட்டியம் அருகே உள்ள முருங்கை என்ற இடத்தில் வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்து சித்த மருத்துவரை தாக்கி அவரிடமிருந்து காரை பறித்து சென்றதாக தமிழ்ச்செல்வி காட்டுப்புதூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பான தகவல் trichy police எஸ்பி செல்வ நாகரத்தினத்திற்கு தெரிய வந்தது. இதனையடுத்து trichy sp உத்தரவின் பெயரில் காட்டுப்புதூர் போலீசாருடன் namakkal சென்ற எஸ்பியின் தனிப்படை போலீசார் துப்பாக்கி முனையில் ரவுடியை சுற்றி வளைத்து பிடித்திருக்கிறார்கள். மேலும் வீராவை காட்டுப்புதூர் காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்ல, வீரா மீது கொலை, கொள்ளை முயற்சி, ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து செய்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் namakkal மற்றும் திருச்சி மாவட்ட காவல் நிலையங்களில் பதியப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரபல ரவுடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.